வாழையை சப்போர்ட் பண்ண, வாழையை தனது ஒரு சொந்த கதையாக மாற்றிக்கிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே என் டீம் சார்பாக நன்றி.
வாழை கேக் கட்டிங் எல்லாம் ஓகே தான், எல்லா இடத்துலயும் உங்க பேனர் பெரிய அளவுக்கு நடிக்கிற அளவுக்கு இருந்தது. ஆனா கமலா தேட்டர்ல ஒரு இடத்துல கூட வாழையோட பேனர் இல்லை. நீங்க ஏதோ நோட் பண்ணீங்களா?
பா மேல இருக்குப்பா, ஏப்பா மேலே இருக்குப்பா.
ஃபுல்லா இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் இதை சொல்லிடுறேன். முதல்ல வாழை வந்து பிளான் பண்ணது டிமாட்டி காலனி தங்கநாள் ஹவுஸ்ஃபுல்லே போச்சு. ஸோ உண்மையை சொல்லணும்னா பிளான் பண்ணது ஒரு ஷோல தான் வாழை பிளான் பண்ணியிருந்தோம்.
அது அவங்க பஞ்சாயத்து.
இன்னைக்கு படம் வந்து நாலு ஷோ, நாளைக்கு சண்டே வந்து படம் வந்து அஞ்சு ஷோ. ஸோ சின்ன தேட்டர்ல ஒரு ஷோ கொடுத்த படம் இப்ப பெரிய தேட்டர்ல அஞ்சு ஷோ திங்கக்கிழமையில இருந்து.
ஓகே, ஆன்சர் கிடைச்சிச்சா?
சூப்பர் சார், நன்றி.
பாலா அண்ணனோட
அதான்
மௌனம் பிறகு நடந்த ஒரு
கான்வர்சேஷன் இப்போ நடக்கல. என்ன அப்படின்னா ரொம்ப நானே எதிர்பார்க்கல. எனக்கு இந்த இடத்த சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். எனக்கு பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆன அப்போ ஒரு டென் டேஸ் கழிச்சு எனக்கு பாலா சார் கால் பண்ணார். ஆஃபீஸ்க்கு வர முடியுமான்னு கூப்பிட்டாரு. நான் இதுக்கு எங்கேயும் சொன்னதில்லை, பதிவு பண்ணதில்லை. அப்போ நான் அவர் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போயிருந்து சும்மா பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு ட்ராயர் ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு பவுன் ஒரு செயின் போட்டார். ஏன் அன்றைக்கி அந்த ரூம்குள்ள யாருமே இல்லை, நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அப்போ நான் எனக்கு ஆச்சரியமாச்சு, இல்லை இது ஆனால் யார்ட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தோணுச்சு நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் பெருசாக எங்கேயாவது பார்த்தா பேசிக்குவார். அதே மாதிரி தான் வா வாழை பார்க்கணும் அப்படின்னு அவர் நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், சார் வாழை பார்க்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு டேட் கொடுத்து பார்த்தாரு. அதான் அது இயல்பாக நடந்தது தான், எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முத்தம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் நான் இன்னும் ரெண்டு பேருமே நான் பேசிக்கல. ஏன்னா அவருக்கு தெரியும், எனக்கும் தெரியும், அந்த முத்தத்துக்கும் அந்த மௌனத்துக்கும் இடையில நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஏன்னா நான் பரியேறும் பெருமாள் அப்பவே எனக்கு நிறைய விஷயம் பேசியிருக்கிறதுனால அது எல்லாத்தையும் இது இது கூட சேர்த்து வச்சு நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோ வார்த்தைகள் இருக்குன்னு புரிஞ்சிச்சு.
மணிரத்னம் சார் வந்து அவ்வளவு அதர் இயக்குநர்களுடைய படத்தை வந்து பேசுறதே இல்லை. உங்க படத்தை பத்தி ரொம்ப பேசுறாரு.
அது எனக்கு தெரியாதுங்க. நான் எனக்கு எப்பவுமே பேசுவார், எல்லா படத்துக்கும் பேசியிருக்காரு. பரியேறும் பெருமாள் பேசியிருக்காரு, கண்ணன் பேசியிருக்காரு. எப்பெல்லாம் சந்திக்கிறோமோ அப்போ பேசிடுவார். நம்ம எங்கேயாவது எதேச்சியாக சந்திச்சோன்னா அப்போ பேசிடுவோம்.
சார், இப்ப வரக்கூடிய படங்கள்ல வந்து பழைய படங்கள் யூஸ் பண்ற ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதே மாதிரி வாழை படத்துலயும் தேவாவோட மியூசிக் பயன்படுத்திருக்கு. சமீப போல அந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூலாம் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அது எப்படி?
இல்லை அவங்களுக்கான ரைட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அந்த ரைட்ஸை கொடுத்து அது யாருக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக பிளான். ஏன்னா அவங்க அந்த பாட்டு சும்மா யூஸ் பண்ணல. அந்த பாட்டு நான் அந்த பாட்டு தான் நான் டான்ஸ் ஆடணும் ஊரில். எனக்கு அந்த பாட்டு என் லைஃப்பை கனெக்ட் ஆயிருக்கு. நமக்கு தே கேட்கும் போது சாங் வெறும் சாங்காக தெரியுது. ஆனால் அந்த பழைய சாங்ஸ்க்குள்ள நம்மளோட வாழ்க்கை பிணைஞ்சிருக்கு ரொம்ப. நம்ம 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 ஒரு நாளை மாத்திர பாடல்களும் நிறைய நிறைய இருக்கு. அப்போ பழைய உண்மையான கதைகள் எடுக்கும்போது அந்த பாடல்களுக்கு முக்கியமான வேல்யூ கிடைச்சிருக்கு. இப்போ பஞ்சு மிட்டாய் சேலக்கட்டி பாட்டு வந்து என் லைஃப்ல ஒரு முக்கியமான பாட்டு. அது எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அது எப்பவுமே அது ஒரு பெயினான பாடல் தான். அந்த பாடல் அந்த நிமிஷம் அந்த அந்த நாளில் அப்படிதான் நடந்துச்சு. அதனால அந்த பாட்டை யூஸ் பண்ணோம். அது பக்காவாக யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு வாங்கி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி.